திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்தமயூரா நமோ நம, பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிண்கிணி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜ தீபமங்கல ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் மோதலும் குண ஆசார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரியால் விலை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாலு நாயக வயலூரா. ஆதரம்பையில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாலினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கையிலேகி ஆதி அந்த உலாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர்ண நாடதில் ஆவினன் குடி வாழ்மான தேவர்கள் பெருமாளே. தீபமங்கல ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய்.